Chinna Marumagal சீரியலில் நம்ம தமிழ் இருந்துட்டு சேதுவை காணோன்னு சொல்லிட்டு பாட்டிமா கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஊரில் இருக்கிற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க நைட்டு காட்டுக்குள்ளே போயிட்டாங்க, காட்டு யானை வேற அங்கே சுற்றிட்டு இருக்குதுன்னு வேற சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ஒரு பக்கம் பதறி போகவும் சேதுவோட அப்பா அம்மா எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே தமிழ் இருந்துட்டு, அவர் குழந்தைக்காக பூ பறிக்கிறதுக்காக காட்டுக்குள்ளே போயிட்டாராம், அங்கே வேற காட்டு யானை வேற சுற்றிக்கிட்டு இருக்கான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு அடுத்ததான் அங்கே இருக்கிற சாமி கிட்ட போயிட்டு, எனக்கு என் புருஷன் வேணும், அப்படி இல்லாட்டி நானே காட்டுக்குள்ளே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி தமிழ் வந்து சாமி கிட்ட கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வேலு வந்து பூவை தேடிட்டு போகவும் காட்டு யானை பெருசாக வந்து நிற்குது. ஏப்போ ஏப்போன்னு சொல்லிட்டு துரத்துறாங்க. ஆனால் அந்த காட்டு யானை சேதுவை துரத்திட்டு வந்துட்டுருக்கு. சேது இதுக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க, இல்லை தமிழ் வந்து தான் நம்ம சேதுவை காப்பாற்ற போகிறாங்களா என்னன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.